ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை எந்த இளம்பிறை போலும் எய்ச்சனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை பொந்துயில் வைத்தடி போற்றுகின்றேனே. நாளின் செய்யும் மனிதானின் செய்யும் என்னை நாடி வந்த கோளின் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே. சர்வமங்கல மங்கல்ய சிவ சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஞானம் நந்தவனம் தேவம் நிர்மலம் ஸ்படிகாக்கிருத்திம் ஆதாரம் சர்வ வித்யாநாமய கிரீவம் உபாஸ்மகே. வணக்கம். ராகு தசா செவ்வாய் புத்தி இரண்டு கிரகங்களும் கெடு கிரகங்களே, பாவ கிரகங்களே. அப்போ இந்த தசாபுத்தி காலங்களிலே அந்த ஜாதகனுக்கு எந்த விதமான பலன்கள் ஏற்படும் அப்படின்னா, ராகுவில் செவ்வாய் புத்தி ஓராண்டு பதினெட்டு நாட்கள் குடும்பம் என்ற விஷயத்திலே அந்த ஜாதகன் சிறிது எச்சரிக்கையுடன் செயல்படுவது சிறப்பு. விஷத்தன்மை வாய்ந்த பொருட்களினால், விலங்குகளால் இந்த ஜாதகனுக்கு சில நேரங்களில் சந்தர்ப்பங்களில் இந்த ஜாதகனுக்கு பயம் வருவதாக தெரிகிறது. அதே போல குடும்பத்தில் கூட்டு குடும்பமாக இருந்தால் எல்லோரிடமும் அனுசரித்து செல்ல வேண்டியதாக இருக்கிறது. ஏன்னா செவ்வாய் புத்தி அப்படின்னு வரும்போது, செவ்வாயுடைய தசா அப்படின்னு சொல்லி வரும்போது எப்படி இருக்கும்னா, கோபங்கள் அந்த ஜாதகனுக்கு அதிகமாக இருக்கும். யாரும் அனுசரித்து செல்ல மாட்டார்கள். அதனால் அந்த ஜாதகன், எந்த ஜாதகன், ராகுவில் செவ்வாய் புத்தி இல்லையா, அப்போ இந்த செவ்வாய் புத்தி நடக்கும் காலங்களில் ஜாதகன் சிறிது அனுசரித்து செல்வது அந்த குடும்பத்திற்கு நன்மையை தரும். அதே போல நெருப்பு சம்பந்தப்பட்ட விஷயம், மின்சாரம் சம்பந்தப்பட்ட விஷயம், வாகனங்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்திலே ஜாதகன் அதிக எச்சரிக்கையுடன் செயல்படுவது மிக சிறப்பானதாகும். இல்லை என்றால் துன்பங்கள் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லுது. அதே போல விலை உயர்ந்த பொருட்கள், ஆபரணங்கள், நகைகள், இந்த மாதிரியான விஷயங்கள், விலை உயர்ந்த ஏதோ ஒரு பொருள் இந்த தசாபுத்தி காலங்களிலே திருடு போவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. அல்லது வைக்கிறது ஒரு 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 இடத்துல வைப்பார், தேடுறது ஒரு ஒரு இடத்துல தே தேடுவார். எப்படின்னா ஞாபக மறதியினால் ஏதோ ஒரு இடத்தில் வைத்துவிட்டு மற்றொரு இடத்தில் தேடுவது, அது அப்படியே தான் போகும், திருடு போயிடுச்சுன்ற மாதிரி கூட இருக்கும். சில ஜாதகர்களுக்கு திருடவும் போகும். அதனால் தன்னுடைய பொருட்களின் மேல், விலை உயர்ந்த நகைகளின் மேல், வண்டி வாகன விஷயங்களின் மேல் அதிக அக்கறையுடன் அப்போ அதிக எச்சரிக்கையுடன் செயல்படுவது மிகவும் சிறப்பானதாக இருக்கும். அதே போல கேந்திர கோணங்களில் இருந்து தசாபுத்தி நடத்தினால் சிறப்பான பலன்களும், ஆறு எட்டு பன்னெண்டாம் வீடுகளிலே இருந்தால் தீய பலன்களும் இந்த ஜாதகனுக்கு நடக்கும். இன்புறும் ராகில் செவ்வாய் மாதம் ஈராறு மிக்க வன்புறு நாள் மூவாறும் அக்கினி பயங்கிலேசம் மண்பகை விஷத்தால் பீடை மருவு சண்டாளர் இன்பம் துன்பமாம் களவு சண்டை துயர்மனை கிலேசம்தானே என்ற முறையிலே இந்த பாடல் மிக சிறப்பாக கூறியிருக்கிறது. அதனால் ஜாதகன் அதிக எச்சரிக்கையுடன் இந்த தசாபுத்தி காலங்களிலே செயல்படுவது ரொம்ப முக்கியமாகிறது. வணக்கம்.